திரேதா யுக காலகட்டத்தில் போர்க்களம் எளிதானதல்ல. ஒவ்வொரு போர் வீரனும் தெய்வீக சக்தியுடன் வாழ்ந்து வரலாற்றை உருவாக்கியவர்கள். அதில் முதல் பத்து வீரர்கள். பத்தாவது இடத்தில் கும்பகர்ணன். இவர் கருமை நிறம் வாய்ந்த யமனின் உருவம். காற்றை காட்டிலும் வேகமாக ஓடக்கூடியவர். இந்திரனை தோற்கடித்தவர். வெற்றியின் மாலையை தனது சூலபாணியால் சூடியவர். ஆனால் ராமர் மூன்று தெய்வீக ஆயுதங்களை மட்டும் பயன்படுத்தியதால் தான் இவரை வீழ்த்த முடிந்தது. ஒன்பதாவது இடத்தில் விஸ்வாமித்திரர். இவரை சாதாரண முனிவர் என நினைத்தீர்களா? இல்லை, தேவர்களின் ஆயுதங்களை தன்னகத்தே கொண்டவர். வசிஷ்டருடன் நடந்த அந்த யுத்தம் அது ஒரு மாயம். அவர் ஒரு அசாதாரணம். எட்டாவது இடத்தில் வாலி. இவர் வானரர்களின் மன்னன். துந்துபி என்ற மாபெரும் அரக்கனை கொன்றது அவரது மிகவும் பிரபலமான சாதனையாகும். சுக்ரீவனை இரண்டு முறை தோற்கடித்த அவன் வெற்றி அது பழிக்கு பழி. ஏழாவது இடத்தில் இந்திரஜித். இவரை ஒரு போர் கடவுளாகவே பார்க்கலாம். அறுபத்து கோடி வானரர்களை ஒரே பிரம்மாஸ்திரத்தால் கொன்றவர். பிரம்மாஸ்திரம், வைஷ்ணவஸ்திரம், பாசுபதாஸ்திரம் போன்ற அஸ்திரங்களை ஒரே நேரத்தில் கையாளும் ஒரே போர் வீரன். ஆறாவது இடத்தில் கார்தவீரிய அர்ஜுனன். இவரது ஆட்சி எழுபத்தி ஏழாயிரம் ஆண்டுகள். மகிஷ்மதியின் மாபெரும் மன்னன். ஆனால் அவர் பரசுராமரை சந்தித்த போது அங்கு அவரது வெற்றி பாதை முடிந்தது. ஒரு போர் வீரனின் அழிவு அவருடைய அகந்தை. ஐந்தாவது இடத்தில் பரசுராமர். விஷ்ணுவின் ஆறாவது அவதாரம். பரசுராமர் கார்த்தவீரிய அர்ஜுனனை கொன்றதோடு மட்டும் நின்றுவிட்டாரா? இல்லை, இருபத்தி ஒன்று முறை சத்திரியர்களை அழித்தவர், போர்களின் மன்னர். நான்காவது இடத்தில் ராவணன். இவர் மூன்று உலகங்களையும் வென்றவர். இவர் ஒரு போர்க்களத்தின் மாபெரும் தலைவன். மனிதர்களைத் தவிர யாராலும் அவரை வெல்ல முடியாது என்ற பிரம்மாவின் வரம் அவரிடம் இருந்தது. இதனால் பகவான் விஷ்ணு தனது எட்டாவது அவதாரத்தில் மனிதராக தோன்றி ராவணனை கொன்றார். மூன்றில் லக்ஷ்மணன். இவர் வீரத்தில் அசாதாரணம். மிகையா, விருப்ஷ்கா மற்றும் இந்திரஜித் என்ற அதிமகாரதி வீரரை சாய்த்தது லக்ஷ்மணன்தான். இவர் பாம்புகளின் அதிபதியான சேஷாவின் அவதாரமாக கருதப்படுகிறார். இரண்டாவதாக hanuman. hanuman எந்த ஆயுதத்தாலும் பாதிக்க முடியாதவர். பலசாலியான பீமனால் இவரின் வாளை கூட தூக்க முடியவில்லை. சூரியனை விழுங்க முயன்ற அந்த சக்தி அதே அனுமனின் சக்தி. முதலிடத்தில் ராமர். jai ஸ்ரீ ராம். இவருடைய வீரத்தை விளக்க வார்த்தைகள் போதாது. இவரது தனி ஒரு தெய்வீக ஆயுதம் ராவணனை வீழ்த்தியது. ராமபிரானாலேயே சிறந்த பக்தன் என்று போற்றப்பட்ட அனுமனுக்கு வாக்கு, வன்மை, வீரம், சாதுரியம் என அனைத்துமே ராமநாமத்தின் மகிமையால் தான் வந்தது என்று கூறலாம். கடல் தாண்டி சென்ற அனுமனை சிம்ஹிகை எனும் அரக்கி வழிமறித்த போது சிறிய ஊர் எடுத்து அவள் வாய்க்குள் புகுந்து வெளியேறிச் செல்ல அனுமனுக்கு உதவியது ராமநாமம்தான். ராமர் பக்தர்களின் கடவுள். இவர்களில் உங்களுக்கு மிகவும் பிடித்த வீரர் யார்? கமெண்டில் சொல்லுங்கள். உங்கள் பதிலை எதிர்நோக்கி உள்ளேன். வீடியோவை பிடித்திருந்தால் லைக் செய்யவும், சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.